விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நிலக்கடலை சாகுபடியில் பயிர் இடைவெளி மற்றும் இயந்திர நடைமுறையில் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நிலக்கடலை சாகுபடியில் வரிசைக்கு வரிசை வந்து பயிர் இடைவெளி வந்து 30 சென்டிமீட்டரும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டரும் விட்டு விதைக்க வேண்டும். செம்மண் மற்றும் செம்புரை மண்ணில் விதைப்பு கருவிகளை கொண்டு விதைக்கும் போது விதையின் அளவு குறைவதுடன் மண்ணில் ஈரப்பதம் குறைவதற்குள் நாள் ஒன்றுக்கு 4 ஏக்கர் வரை விதைக்கலாம். மேலும் வேலையாட்கள் பற்றாக்குறை ஏற்படும் சூழல்ல விதைப்பு கருவி கொண்டு விதைப்பது ஏற்றது. இதனால் வேலையாட்களுடைய செலவு குறையும். மேலும் விதைப்பு கருவியை கொண்டு விதைப்பதால் சரியான பயிர் இடைவெளியை பராமரிக்கலாம். இயந்திர நடவு செய்வதனால் களை மேலாண்மை செய்வது எளிதாகிறது. பயிரினுடைய வளர்ச்சியும் சீராக இருக்கும். நன்றி.